ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 22. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நீண்ட நாட்களாக வசீகரனை பின்தொடர்ந்து தொல்லை செய்து கொண்டிருந்த ஸ்மிதாவுக்கு வசீகரனின் திடீர் மனமாற்றம் ஏமாற்றத்தை மட்டுமல்ல, அதிர்ச்சியையும் வியப்பையும் ஏற்படுத்தியது. எப்படி அவன் இந்த அளவு தன்னை மாற்றிக்கொண்டான் என்று அவளுக்கு தெரியவில்லை. அதை அறிவதற்காகவே தினமும் அவனை கண்காணித்துக் கொண்டே இருந்தவளுக்கு வசீகரன் இனியா சங்கமத்தை ஜீரணிக்க இயலவில்லை. அவனோடு அவனது கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்று உல்லாசமாக இருக்க துடித்த ஸ்மிதா 2 வாரங்களுக்கு முன்பு அவனை தேடி அவனது அலுவலகத்திற்கே சென்றிருந்தாள். அவனை ஒட்டி உரசி பேசி அவன் உணர்ச்சிகளை தூண்ட முயன்றவளுக்கு மிகவும் பொறுமையாக தான் மாறிவிட்டதை எடுத்து கூறியும் அவளது கவர்ச்சியை காட்டியும் அவன் உடலில் அத்துமீறி ஸ்பரிசித்தும் அவன் மனதை மாற்ற முயன்றவளின் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டு அனுப்பியிருந்தான். முன்னாடி நீ பார்த்த வசீகரன் இல்லனா நெருப்பு மாதிரி இருக்கிற என்ன நெருங்க நினைச்ச நீதான் பஸ்மம் ஆயிடுவ, இனி என் பக்கம் தலை வச்சு படுக்காத என்று எச்சரித்தும் அனுப்பியிருந்தான். இத்தனை நாள் இனியாவை அவன் பிரிந்து இருந்த போது இன்று இல்லை நாளை அவன் தன் வலையில் வந்து மாட்டுவான் என்றுதான் நினைத்தாள். அந்த எண்ணத்தில் மண்ணை அள்ளி போட்டு இனியாவோடு அவன் இணைந்ததும் ஆத்திரத்தின் உச்சத்தை தொட்ட ஸ்மிதா இன்றே இப்போது இருவரையும் பிரித்து விடுவது என்ற முடிவுக்கு வந்தாள். அதற்காகவே இருவரையும் காத்து வசீகரனின் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தாள். வாசலில் கார் வந்து நின்றதும் ஸ்மிதாவை பார்த்து விட்டான் வசீகரன். அவன் மனதின் ஒரு மூலையில் பயம் தலை தூக்கியது. ஏதாவது இல்லாதது பொல்லாதது கூறி இனியாவை மீண்டும் தன்னிடமிருந்து பிரித்து விடுவாளோ என்று பயந்தான். இனியாவும் ஸ்மிதாவை பார்த்து விட்டாள். இனியாவை லேசான பயத்தோடு பார்த்த வசீகரன், இனியா, ஸ்மிதா வாசல்ல நிக்கிறா. அவ என்னை பத்தி ஏதாவது தப்பா சொன்னா தயவு செஞ்சு நீ அதை நம்பிடாத. நான் முன்ன மாதிரி இல்ல. ஆனா அவ அதே கண்ணோட என்ன பாக்குறா. என்னை தேடி ஆபீஸுக்கே வந்திருந்தா. சொல்லி புரிய வைக்க முயற்சி செஞ்சேன், ஒத்து வரல. அடிச்சு அனுப்ப வேண்டியதா போச்சு. அந்த கோபம் அவ மனசுல கண்டிப்பா இருக்கும். அதனால கண்டிப்பா ஏதாவது தப்பு தப்பா சொல்லி உன்னை என்னை பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவா. தயவு செஞ்சு அதை நம்பிடாத. இனியா எதுவும் பேசவில்லை. இருவரும் காரிலிருந்து இறங்க கோபமாக வசீகரனின் முன்னால் வந்து நின்ற ஸ்மிதா, என்ன வசி இது? இதோடு நீங்க 3வது தடவை என்னை ஏமாத்துறீங்க. இனிமே இனியா என்னுடைய வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லி 2 தடவை எனக்கு ஆசை காட்டி ஏமாத்துறீங்க. கடைசியில இனிமே இனியா என் கூட வந்து சேர்ந்து வாழ எந்த வாய்ப்பும் இல்ல, இனி நீதான் என்னுடைய மனைவி, என் வீட்டுக்கு சாயந்தரம் வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டீங்க. இங்க வந்தா திரும்பவும் எனக்கு ஏமாற்றம். நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
சாரி ஸ்மிதா, என்னுடைய புருஷன் கண்டிப்பா உன்னை நினைச்சிட்டு இருக்கல. அதனாலதான் நீ சொன்ன மாதிரி உனக்கு மூணாவதும் ஏமாற்றம். இங்க உனக்கு எந்த வேலையும் இல்ல. மிகவும் அமைதியாக கோபம் ஒரு துளி கூட இல்லாமல் இனியா கூற அது வசீகரன் ஸ்மிதா இருவரையும் ஒரே போன்று வியப்பில் ஆழ்த்தியது. மூச்சு கூட விட மறந்த ஸ்மிதா இனியாவை இமைக்காமல் பார்த்தபடி நிற்க ஸ்மிதாவின் முகத்துக்கு நேராக சொடக்கு போட்டு அவள் கவனத்தை தன் பக்கம் இழுத்தவள், உன்னதான் சொன்ன ஸ்மிதா, நீ போலாம். சாலையை நோக்கி கையை நீட்டினாள் இனியா. கோபத்தின் எல்லையை கடந்த ஸ்மிதா, ஏய் உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லையாடி? இப்படி கண்டவ பின்னாடி எல்லாம் ஊர் சுத்துறவன புருஷன் சொல்லிட்டு அவனை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற. அவன் வேண்டான்னு சொல்லி தானே போன, இப்ப என்ன அவனோட ஒட்டி உரசிட்டு வந்து நிக்கிற? நான் எதுக்கு ஸ்மிதா வைக்கப்படணும்? அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படுற நீ தான் வைக்கப்படணும். நான் கேட்க வேண்டிய கேள்விய நீ என்ன பார்த்து கேக்குறியா? உனக்கு இவ்வளவுதான் மரியாதை ஸ்மிதா. இனி ஒரு நொடி நீ இங்க நின்னா கூட உன் கழுத்தை பிடிச்சு நானே வெளியே தள்ளிடுவேன். பிளீஸ் வெளியே போ. மீண்டும் சாலையை நோக்கி அவள் கையை நீட்ட தலையை தொங்க போட்டுக் கொண்ட ஸ்மிதா அமைதியாக வெளியேறினாள். வசீகரனுக்கு எதுவும் புரியவில்லை. இனி அவள் தன்னை இந்த அளவு எப்படி நம்ப முடிகிறது? சிலையாகி போனவன் வியந்து போய் அவளை பார்க்க கண் சிமிட்டிய இனியா, உள்ள போலாமா என்று கேட்டாள். ஆ வா போலாம். அவளோடு வீட்டிற்குள் வந்தவன், நீ எங்க தங்குற என்று கேட்டான். என்னுடைய ரூம்ல தான். அவன் முகம் சட்டென்று வாடியது. உங்க ரூமை நீங்க கோயில் மாதிரி வச்சிருக்கீங்க, அங்க எப்படி வந்து தங்க முடியும்? மனதில் கேட்டுக்கொண்டவள், நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறி அங்கிருந்து நகர்ந்தாள். தன் அறை வாசல் வரை வந்தவள் திரும்பி அவனை பார்த்து, ஓ நோ, நான் என் ட்ரெஸ் எதையும் எடுத்துட்டு வரலையே, உங்க கூட அப்படியே வந்துட்டேனே. ஓகே, நீ கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் வெளியே போய் உனக்கு ட்ரெஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன். அவன் வெளியே செல்ல முயல, ஒரு நிமிஷம், நான் ஒரு சின்ன குழப்பத்துல இருக்கேன், உங்ககிட்ட கேட்டு கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்? நீங்க ஆசாபாசங்களை எல்லாம் விட்டுட்டு துறவி ஆயிட்டீங்களா? வாட்? அதிர்ச்சி 100 டிகிரிக்கு மேல் இருந்தது அந்த வார்த்தையில். அப்படின்னா இல்லையா? உற்சாகத்தோடு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தபடி கேட்டாள் இனியா. புரியாமல் பார்த்தவன், சம்சாரியான நான், அதுவும் உன்னை உயிரா நேசிக்கிறனா, உன் கூட இல்லற வாழ்க்கைய நிம்மதியா சந்தோஷமா உனக்கு உண்மையா வாழணும்னு கனா கண்டுட்டு இருக்கேன்னா எப்படி இனியா துறவியாக முடியும்? இப்பவும் உனக்காக ஏங்குற ஒரு மனசோட உன்னுடைய சங்கமத்தை ஆசையை எதிர்பார்க்கிற ஒரு மனசுக்கு சொந்தக்காரன்னா திருமண வாழ்க்கையில உனக்கு உண்மையா இருக்க ஆசைப்பட்டாலும் என்னுடைய சபல புத்தியால தப்பு பண்ணி உன் முன்னாடி குற்றவாளியா நின்னேன். ஆனா இப்ப என்னுடைய தவறுகளை நான் திருத்திக்கிட்டேன். இனி என்னுடைய வாழ்க்கையில ஒரு காதலினா அது நீதான், மனைவினா அது நீ மட்டும்தான்ற ஒரு முடிவோட உனக்காக ஏங்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட நான் எப்படி துறவியாக முடியும்? அப்படின்னா உங்க ரூம்ல நான் பார்த்த அந்த காட்சி, உங்க சந்நியாச கோலம், அது பொய்யா இல்ல கனவா? என்னோட சந்நியாச கோலமா? அத நீ எப்ப பார்த்த இனியா? அத பார்த்ததாலதான் நீங்க இல்லற வாழ்க்கையை துறந்து துறவி ஆயிட்டீங்கன்னு நினைச்சு உங்களை விட்டு விலகி போனேன். ஓ நோ! தலையில் கை வைத்தவன், இனியா என்னுடைய ஆசைகளுக்கு கடிவாளமிட நான் எடுத்து போட்டுக்கிட்ட ஒரு கவசம்தான் அந்த காவி உடை, ருத்ராட்ச மாலை. உன்னுடைய விருப்பம் இல்லாம உன்னை தொடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா முடியல. நீ சொன்ன வார்த்தைகள் சவுக்கடியா மாறி என்னுடைய தன்மானத்தை தலை தூக்க வச்சது. இனிமே நீயே என்னை தேடி வந்தா கூட நீ எனக்கு தேவையில்லைன்ற ஒரு முடிவுக்கு கூட நான் வந்துட்டேன். அது ஆவேசத்துல சொன்ன வார்த்தை. நீ கடுமையான வார்த்தைகளை என்னை நோக்கி வீசினாலும் நீ சொன்ன அந்த வார்த்தைகள் தான் என்ன நானா மாத்திச்சு. அதனாலேயே உன் மேல இருந்த கோபமும் காணாம போச்சு. மனம் உன்னை நாடி, உன்னுடைய உறவை நாடி ஏங்கிட்டே இருந்தது. மனைவி ஆனாலும் அவ அனுமதி இல்லாம அவளை தொடரவன் ஆம்பளையே கிடையாதுன்னு நீ சொன்ன அந்த வார்த்தைகள் தான் உன்னை நெருங்குறதுக்கு தடையா இருந்தது. எப்பவா இருந்தாலும் உன் அனுமதியோட உன்னை தொடணும்னு ரொம்ப பொறுமையா காத்துட்டு இருந்தேன். ஆனா முடியல. என்னை பத்தி தான் உனக்கு தெரியுமே. அப்படிப்பட்ட என்னால என் மனசை எப்படி கட்டுப்படுத்த முடியும் சொல்லு? என்னை கட்டுப்படுத்திக்கிறதுக்காகவே காவியை எடுத்து போட்டுக்கிட்டேன். மத்தபடி நான் சன்னியாசியும் கிடையாது, துறவியும் கிடையாது. நான் இப்பவும் உன்னுடைய கணவன் தான். அதுல எந்த மாற்றமும் இதுவரைக்கும் இல்ல. ஆனாலும் இப்பவும் உன்னுடைய அனுமதி இல்லாம உன்னை தொட நான் தயாரா இல்ல. அவளுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. சரி நீ இரு, நான் போய் உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். வேண்டாம் வசி, இப்போதைக்கு உங்க ட்ரெஸ் எதையாவது கொடுங்க போதும். நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி என் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வர சொல்றேன். வசீகரனின் முகம் மலர்ந்தது. எதிர்பார்ப்போடு அவன் விழிகள் அவளை பார்த்தது. அவள் முகம் நாணத்தில் சிவந்து போய் விழிகள் தரையை நோக்கியது. அப்படின்னா நீ போய் ஃப்ரெஷ் ஆயிடு, நான் என் ட்ரெஸ் எதையாவது எடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே வசி. அவள் அவளது அறைக்குள் சென்று டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றாள். குளித்துவிட்டு உடைக்காக கதவை திறந்தவள் அவளுக்காக காத்திருக்கும் வசீகரனை கண்டு கையை மட்டும் வெளியே நீட்டி ட்ரெஸ்ஸ கொடுங்க என்று கூற, கையில் வைத்திருந்த உடையை படுக்கையில் போட்டுவிட்டு எழுந்து அவள் அருகில் வந்தவன் உடைக்காக நீட்டிய அவளது கையை பிடித்து வெளியே இழுத்தான். ஆடிப்போனாள் இனியா. என் ட்ரெஸ் தான் வேணுமா? நானே உனக்கு ட்ரெஸ் ஆகக்கூடாதா? அவளை இழுத்து கட்டி அணைத்துக் கொண்டான். நீண்ட நாள் பிரிவின் ஏக்கமும் தாகமும் இருவரையும் ஆட்கொள்ள பசியையும் தூக்கத்தையும் இருவரும் மறக்க இரவு உணவு மேஜை மீதும் உறக்கம் கண்ணெட்டா தூரமும் தள்ளி நின்று விட்டது.
மறுநாள் காலை அறக்க பறக்க இனியா தயாராகி கொண்டிருக்கும் போதுதான் வசீகரன் கண் விழித்தான். ஏய், எங்க கிளம்பிட்ட என்று கேட்டபடி எழுந்து அமர்ந்தான். ஆபீஸுக்கு வசி, ரொம்ப முக்கியமான 1-2 வேலைகள் இருக்கு, அதை முடிச்சு கொடுத்துட்டு நான் வேலையை ரிசைன் பண்ணிடுறேன். அம்மா, உன்னுடைய ட்ரெஸ் எதுவும் இருக்கலையே, இதெல்லாம் இப்ப எங்க இருந்து வந்தது? நான் தான் சொன்னேனே, அப்பாவுக்கு போன் பண்ணி ட்ரெஸ்ஸை கொண்டு வர சொன்னேன், அவர் இப்பதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. சரி, நீ ஆபீஸ் கிளம்பிட்ட, நான் ஆபீஸ் போக வேண்டாமா? என்னையே எழுப்பல? உங்க ஆபீஸ்னா சொந்த ஆபீஸ், எப்ப வேணாலும் போலாம் வரலாம், போகாம கூட இருக்கலாம். நைட்டு தூங்கும் போதே விடிஞ்சிருச்சே, அதனாலதான் உங்களை தொல்லை பண்ணல. நீங்க இன்னைக்கு ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு ஆபீஸ் போங்க. சரி, என்னுடைய மனைவி என்ன ஆபீஸ் கொண்டு போய் விட வேண்டாமா? அதெல்லாம் வேண்டாம், நீங்க நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க. தாமு தொல்லை பண்ண மாட்டானா? தாமுவின் பெயரை கேட்டதும் அவள் வேகம் பாதியாக குறைந்து விட்டது. அப்படியே அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தவள், தெரியல, கண்டிப்பா வந்து தொல்லை கொடுப்பாரு. அப்படின்னா வசி, நீங்க டிரைவருக்கு போன் பண்ணி வர சொல்றீங்களா? அவரை என்ன கொண்டு போய் ஆபீஸ்ல விட சொல்றீங்களா? ஓகே. செல்லை எடுத்து டிரைவரை வருமாறு அழைத்தான். அவள் தயாராகி ஹாலுக்கு வரும்போது வேலைக்கார பெண்மணிகளில் ஒருவர் ஏதோ ஒரு இளைஞனோடு வாசலில் நின்று பேசிக் கொண்டிருப்பதை கண்டவளுக்கு சந்தேகம். இந்த இளைஞனை எங்கோ பார்த்திருக்கிறாள். எங்கே என்று அவளுக்கு புரியவில்லை. மூளையை கசக்கி பிழிந்து அவள் யோசிக்க சட்டென்று அவன் முகம் அவள் நினைவுக்கு வந்தது. பல நாட்கள் அவளது ஜன்னலை சாத்தும் போது ஜன்னலை பார்த்தபடியே யாருடனோ போனில் பேசிக்கொண்டு நிற்கும் இளைஞன் அல்லவா இவன்? ஜன்னலின் வெளியே மட்டுமல்ல, ஒன்றிரண்டு முறை பேருந்தில் கூட இவனை பார்த்திருக்கிறாள். அப்போதும் அவளுக்கு இந்த சந்தேகம் வரவே செய்தது. அந்த இளைஞனையே அவள் சந்தேகமாக பார்த்து கொண்டிருக்க அந்த இளைஞனின் விழிகள் அவள் மீது பதிந்தது. புன்னகைத்தவன், சார் இருக்காரா மேம் என்று கேட்டான். ம், இருக்காரு. அதற்குள் வசீகரன் அறையிலிருந்து வெளிப்பட்டான். வா அருண், வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? இல்ல சார், இப்பதான் வந்தேன். உள்ள வா. அவன் உள்ளே வர, நான் ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேங்க என்று கூறிவிட்டு யோசனையோடு வெளியே சென்றாள் இனியா. அலுவலகத்தை அடையும் வரை அவள் கண்முன் வந்து நின்று அவள் சிந்தனையை கிளறிவிட்டு தலையை புண்ணாக்கி கொண்டே இருந்தான் அந்த இளைஞன். இவனுக்கும் வசிக்கும் என்ன தொடர்பு? நான் நிறைய தடவையை இவனை பார்த்திருக்கேன். என்னை பின்தொடர்ந்து வந்துட்டு இருந்த அந்த உருவம் இவன் தானா? இப்படியே சிந்தித்து சிந்தித்து ஒரு வழியாக அவள் அலுவலகத்தை அடைந்து விட்டாள். தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவளை பியூன் வந்து அழைத்தார். மேம், உங்களை மேனேஜர் அவருடைய ரூம்க்கு கூப்பிடுறாரு. இதோ வரேன். தன் பேகை இருக்கையில் வைத்துவிட்டு மேனேஜர் அறைக்கு வந்தவள் கையில் கட்டு போட்டு முகமெல்லாம் சோகமாக மேனேஜரின் எதிரில் அமர்ந்திருக்கும் தாமுவை கண்டாள். அந்த காட்சி அவள் மனதை குளிர்வித்தது. எத்தனை பொண்ணுங்களை தொட்ட கையுது, அப்படிதான் வேணும் மனதிற்குள் மகிழ்ந்தாள் இனியா. பகுதி 22 நிறைவடைந்தது. தாமுவின் உடலில் எந்த காயங்களும் இல்லை. வலக்கையில் மட்டுமே கட்டு போட்டிருக்கிறார். அதை கழுத்தில் தூக்கி போட்டும் இருக்கிறார். இந்த நிலையில் கூட அவர் அலுவலகம் வந்திருப்பது இனியாவுக்கு வியப்பு.
பார்த்தா ஆக்சிடென்ட் ஆன மாதிரி தெரியல, எங்கேயோ நல்லா வசமா விழுந்து எந்திரிச்சிருப்பார் போல. வலக்கையில மட்டும்தான் அடிபட்டிருக்கு. மனம் மகிழ்ச்சியில் துள்ளும் போதும் அதை பகிரங்கமாக வெளிப்படுத்த முடியுமா என்ன? மிகவும் சிரமப்பட்டு தன் புன்னகையையும் மகிழ்ச்சியையும் கட்டுப்படுத்திக் கொண்டவள் மேனேஜரின் முன்னால் வந்து நின்றாள். தலை குனிந்தபடியே அமர்ந்திருந்த தாமு இனியா மேனேஜரின் முன்னால் வந்து நின்றதும் மெல்ல தலை உயர்த்தி ஒரு முறை அவளை பார்த்துவிட்டு மீண்டும் தலை குனிந்து அமர்ந்து கொண்டார். ஏதோ வேலையில் மூழ்கியிருந்த மேனேஜர் குட் மார்னிங் சார் என்று இனியா கூற தலை உயர்த்தி அவளை பார்த்தார். குட் மார்னிங் மா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், உட்காருமா. பரவாயில்ல சார், நான் நிக்கிறேன். இப்போது மேனேஜரின் விழிகள் தாமுவை நோக்கி திரும்பியது. மிஸ்டர் தாமு, நீங்க பண்ண தப்புக்கு இனியா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லைன்னா உங்களை வேலையில இருந்து அனுப்பிடுவேன். பொண்ணுங்க கிட்ட ரொம்ப தப்பா நடந்துக்கிற ஒருத்தரை எந்த ஒரு காரணம் காட்டல் நோட்டீஸும் அனுப்பாம வேலையில இருந்து தூக்க முடியும். அது உங்களுக்கு தெரியுமா? அமைதியாக தலை கவிழ்ந்தபடி அமர்ந்திருந்தார் தாமு. இனியா காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க. இனியாவுக்கு எதுவும் புரியவில்லை. சார், இவர் எதுக்காக என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்? வசீகரன் என்னுடைய பையனுடைய ஃப்ரெண்டுமா. இவரை பத்தி என்னுடைய பையன் மூலமா எனக்கு தகவல் கொடுத்ததே வசீகரன் தான். இவரை சும்மா விடுவேனா? மன்னிப்பு கேளுங்க மிஸ்டர் தாமு. தன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்ட தாமுவின் விழிகள் நிறைந்து விட்டது. இவனுக்கு இந்த தண்டனை தேவைதான், வந்து காலில் விழட்டும் இனியா மனதில் நினைத்துக் கொண்டாள். நான் உன்னுடைய காலை பிடிக்கணுமா இனியா? சாரி சொன்னா போதாதா? பரிதாபமாக கேட்டார் தாமு. அலட்சியமாக சிரித்தவள், பஸ்ல கூட்டத்தோட கூட்டமா என்ன மட்டும் இல்ல, எத்தனையோ பொண்ணுங்களுடைய உடம்புல எங்கெங்கேயோ தொட்டிருப்பீங்க. அப்பெல்லாம் இதமா இருந்ததுல, இப்ப காலத்தோட சொன்னா மட்டும் வலிக்குதா? எத்தனையோ பொண்ணுங்களை படுக்கைக்கு வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போன நீங்க அவ காலை தொடாமலா இருந்திருப்பீங்க. இப்போ மன்னிப்பு கேட்கறதுக்காக காலை தொட சொன்னா வலிக்குதா? நீங்க என் காலை தொட்டு மன்னிப்பு கேட்டே ஆகணும். அதை நானும் விரும்புறேன். இது எனக்காக இல்ல, என்ன மாதிரியே உங்ககிட்ட சிக்கி தவிச்சிட்டு இருக்க பொண்ணுங்களுக்காக. மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி அவரையே பார்த்தபடி நின்றாள் இனியா. உன்னுடைய கணவர் மிஸ்டர் வசீகரன் உன்னை தொட்டதுக்காகவே அதை சொல்லி சொல்லியே அடிச்சு என்னுடைய கையை உடைச்சிட்டாரு. இதுக்கு மேலையும் நான் உன்னுடைய காலை தொட்டு மன்னிப்பு கேட்கணுமா? அந்த வார்த்தைகள் அவள் செவியில் தேனாக வந்து பாய்ந்தது. மனம் குளிர்ந்தே விட்டது. ஓஹோ, அவர்தான் கைய அடிச்சு உடைச்சாரா? ஆனா இது எப்ப நடந்தது? அவளுக்கு புரியவில்லை. என்ன சொல்றீங்க சார்? அவர் உங்க கைய உடைச்சாரா? ஆமா, நேத்துக்கு மதியம் எனக்கு ஒரு கால் வந்தது. என்னுடைய மனைவிக்கு ஆக்சிடென்ட், சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, கல்பனா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லி. அதனாலதான் நான் நேத்துக்கு மதியம் லீவ் எடுத்துட்டு போனேன். ஹாஸ்பிட்டல் போனா என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அந்த ஹாஸ்பிட்டல்லயே என் கையை உடைச்சு அங்கேயே கட்டு போட்டு அனுப்பிட்டாரு உன்னுடைய கணவர்.
இனியாவுக்கு வாய்விட்டு சிரிக்க வேண்டும் போல் இருந்தது. பொங்கி வந்த சிரிப்பை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டவள், அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடியாம போச்சே என்று நினைத்தாள். இதுக்கு மேலேயும் நான் உன் காலை தொட்டு மன்னிப்பு கேட்கணுமா சார்? நீங்க சொல்றதை கேட்கும் போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. ஆனாலும் நீங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு சார். பிளீஸ் வந்து மன்னிப்பு கேளுங்க, வேற வழியே இல்ல. ஏன்னா நீங்க அந்த அளவு என்ன டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க. இப்ப எனக்கும் அதே டார்ச்சர் தான். லீவு கேட்டேன், தர முடியாது. வந்து இனியா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் லீவு கொடுக்க முடியும், இல்லைன்னா நிரந்தரமா வேலையில இருந்து தூக்கிடுவேன்னு சொல்லி மேனேஜர் மிரட்டுறாரு. நீ என்னடான்னா காலை தொட்டு மன்னிப்பு கேட்டாதான் மன்னிப்பேன்னு சொல்ற. என்ன பண்றது, மனைவி பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்களே, அவங்கள காப்பாத்தி தான் ஆகணும். கண்ணீர் மல்க கூறிய தாமு குனிந்து அவள் காலை தொட அவரது கண்ணீர் அவள் பாதங்களை நனைத்தது. எழுந்து கொண்டவர் மேனேஜரை பார்த்தார். இனி எனக்கு லீவு கிடைக்கும்ல சார்? நான் போலாமா? போலாம். தாமு சென்றதும், இனியா, நீங்க இந்த ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டாஃப். நீங்க வேலையை ரிசைன் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். உங்களை வற்புறுத்தி இங்க வேலை பார்க்க சொல்ல என்னால முடியாது. ஆனா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்ன சார்? உங்களால முடிஞ்சா ஒரு சில வேலைகளை மட்டும் நீங்க வீட்டுல இருந்தபடியே நம்ம ஆபீஸுக்காக செஞ்சு கொடுக்க முடியுமா? நோ மட்டும் சொல்லிடாதீங்க பிளீஸ். வீட்ல இருந்து வேலை பார்க்கறதா இருந்தா நான் ஏன் சார் நோ சொல்ல போறேன்? நான் வேலை பார்க்கறேன் சார். அப்படின்னா இன்னைக்கு இப்பவே நீ வீட்டுக்கு போலாம். உண்மையாவா சார்? ஆனா நம்ம ஆபீஸ் லேப் ஒண்ணு கையிலேயே கொண்டு போகணும். கண்டிப்பா சார். அவர் கொடுத்த லேப்போடு வசீகரனை அழைத்து காரை அனுப்பி வைக்குமாறு கூறியபடியே தன் இருக்கைக்கு வந்தாள் இனியா. கார் வெளியே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கு இனியா, நீ கிளம்பி வந்துடு. அப்படின்னா நான் உடனே திரும்பி வந்துடுவேன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? எஸ். எனக்கு கூட உங்களை உடனே பார்க்கணும்னு தோணுது. எனக்கு தெரியாம நீங்க நிறைய வேலை பார்த்திருக்கீங்க. உங்ககிட்ட நிறைய பேசணும், நிறைய கேள்விகள் கேட்கணும். ஓகே, உனக்காக காத்திருக்கேன். வசீகரன் அழைப்பை துண்டிக்க அனைவரிடமும் தான் இனி அலுவலகம் வரப்போவதில்லை என்பதை தெரிவித்துவிட்டு கிளம்பிவிட்டாள் இனியா. இனியா வீட்டை அடையும் போது வசீகரன் அவனது அறையில் அமர்ந்து லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்து கொண்டிருந்தான். அறைக்குள் வந்த இனியாவுக்கு வியப்பு. அறையில் சிவபெருமான் புகைப்படம் இல்லை. மிகவும் சாதாரண ஒரு அறையாக அது மாறியிருக்கிறது. வியப்போடு அறையை விழிகளால் வலம் வைத்தபடி அவன் அருகில் வந்து நின்றவள், இங்க ஒரு சிவபெருமானுடைய போட்டோ இருந்ததே, அதை எங்க காணோம் என்றாள். தலையை உயர்த்தி அவளை பார்த்தவன், நீ வந்துட்டியா? என்ன கேட்ட என்றான். இங்க ஒரு சிவபெருமான் போட்டோ இருந்ததுல அது எங்க காணோம்? அதுவா என்றவன் எழுந்து வந்து திரை போன்ற ஒன்றை ஓரமாக ஒதுக்கி வைக்க சிவபெருமானின் புகைப்படம் வெளிப்பட்டது. 4 சுவர்லயும் இதே மாதிரி ஸ்கிரீன் இருக்கு. அந்த ஸ்கிரீனை அப்படியே தள்ளி வச்சுட்டா இந்த ரூம் கோயில் ஆயிடும்.
இது ஸ்கிரீனா? அப்படியே சுவர் மாதிரி இருக்கு. இந்த ரூம் இப்படி கோயில் மாதிரியே இருக்கட்டும். அமைதியை மனம் நாடும் போது இங்க வந்து உட்காரலாம். நாம என்னுடைய ரூமுக்கு போயிடலாம். Okay my dear. அவளை தன்னோடு சேர்த்து அணைத்தபடியே அவளது அறைக்கு வந்தவன் அவளை இதமாக அணைத்துக் கொண்டான். என்னுடைய மனைவிக்கு என்ன கேள்வி கேட்கணும்? ஏதோ நிறைய பேசணும்னு எல்லாம் சொன்னீங்களே, என்ன? இன்னைக்கு காலையில ஒரு இளைஞன் உங்களை பார்க்க வந்தார்ல? ஆமா, அவரை நான் இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன். எங்க? பஸ்ல. பஸ்ல மட்டும் இல்ல, சில சமயங்கள்ல நான் என்னுடைய ஜன்னலை சாத்த மறந்திருப்பேன். ஜன்னலை சாத்த போகும்போது ஜன்னலுக்கு வெளியில யார்கிட்டயோ போன்ல பேசிட்டே என்னையே பார்த்துட்டு இருப்பாரு. இப்படியெல்லாம் எனக்கு தோணுதான்னு ரொம்ப நேரமா ஒரே சந்தேகம். சந்தேகமே வேண்டாம், அதெல்லாம் உண்மைதான். நான் தான் அருணுக்கு உன்னுடைய பாடிகார்டு வேலையை கொடுத்திருந்தேன். அதனாலேயே சில பல ஆபத்துகள்ல இருந்து உன்னை காப்பாத்தி இருக்கேன் தெரியுமா? நீ ஜன்னலை சாத்தாம படுத்திருக்கும் போது அருண் தான் எனக்கு போன் பண்ணி சொல்லுவான். நான் உடனே உனக்கு போன் பண்ணி ஜன்னல் கதவெல்லாம் சாத்தினியா செக் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்பதான் நீ போய் ஜன்னலை சாத்துவ. அந்த நேரம் அருண் என்கிட்ட தான் பேசிட்டு இருப்பான். ஓ, அப்படிதான் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டு இருந்ததா? அப்ப நீங்க என் ஆபீஸ் வழியா உங்க ஆபீஸுக்கு போய் வரல. அப்படி போனா விடிஞ்சிடுமே. என்னதான் அருண் உன் பின்னாடியே நிழல் மாதிரி இருந்தாலும் இந்த தாமுவோட சில்மிஷங்கள் அருணுடைய கண்ணுல சிக்கவே இல்ல. திடீர்னு நீ ஆபீஸுக்கு லீவு போடும் போதுதான் எனக்கும் அருணுக்கும் தாமு மேல சந்தேகம் வந்தது. போன் பண்ணி உங்ககிட்ட விசாரிச்சா நீ எதுவும் சொல்லல. அதுக்கப்புறமா அவனை சும்மா விடுவோமா? நான் ஒன்னும் உத்தம இல்லதான். ஆனா எந்த பொண்ணையும் கஷ்டப்படுத்தி கட்டாயப்படுத்தி எனக்கு அடிப்பணிய வச்சதே இல்ல. அதனாலதான் எனக்கு தாமு மேல அவ்வளவு கோபம், முரளி மேலையும் தான். ஆனா இலக்கியாவோட முகத்துக்காக மட்டும்தான் அந்த முரளியை நான் இப்பவும் சும்மா விட்டு வச்சிருக்கேன். நான் தான் இனி ஆபீஸ் போக போறது இல்லையே. இனியும் அருணை என்னுடைய பாடி கார்டா வேலைக்கு வச்சிருக்க போறீங்களா? நீ என்கிட்ட வந்து சேர்ந்துட்டல்ல, இனி அருணோட தேவை இல்ல. உன்னுடைய பாடி கார்டு வேலையில இருந்து அருணை தூக்கிட்டு நம்ம ஆபீஸ்லயே ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டேன். ரொம்ப நல்லா படிச்ச திறமையான ஒரு இளைஞன். அது மட்டும் இல்ல, பிளாக் பெல்ட் வேற. திறமைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டாமா? கண்டிப்பா. இல்ல, ஒரு வழியா தாமு தொல்லைய ஒழிச்சு கட்டியாச்சு. ஆனா இந்த முரளி ரொம்ப சில்மிஷம் பண்றான். அவன் 3 தடவை உன்னை கடத்த முயற்சி செஞ்சிருக்கான் தெரியுமா? அருண் தடுத்ததால மட்டும்தான் நீ தப்பிச்ச. அவனை என்ன பண்ணலான்னு யோசிக்கிற. ஆனா அது இலக்கியாவையும் சேர்த்து பாதிக்கும் தான் பேசாம இருக்க. ஆனா இனியா, இனி ஒரு தடவை அவனுடைய சுண்டு விரல் உனக்கு எதிரா உயர்ந்தாலும் அவனை நான் சும்மா விட மாட்டேன். இலக்கியா முகத்தையும் பார்க்க மாட்டேன், உன் அத்தான்னும் பார்க்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அவன் கூறி முடிப்பதற்குள் இனியாவின் செல்போன் ஒலித்தது. டிஸ்பிளே இலக்கியா என்று காண்பித்தது. எடுத்து ஹலோ என்றாள். இனியா, முரளிக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீரியஸா இருக்காரு. வசீகரன் இருந்தா கொஞ்சம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அனுப்பி வைக்கிறியா? நான் தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவருடைய அப்பா அம்மாவுக்கு எதுவும் தெரியல, அவங்க அழுதுட்டே ஒரு மூலையில உட்கார்ந்துருக்காங்க.
ஓகே ஓகே, நீ போன வை, நானும் அவரும் வந்துடுறோம். அழைப்பை துண்டித்த இனியா விஷயத்தை வசீகரனிடம் கூற, கடவுளா பார்த்து அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்திருக்காரு, இப்பவாவது அவன் திருந்தி வாழ்ந்தா அவனுக்கு நல்லது, சரி வா. இனியாவையும் அழைத்துக் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான் வசீகரன். ஒரு வாரம் மிகவும் ஆபத்தான நிலையில் ஐசியூவில் தொடர்ந்து கொண்டிருந்த முரளியை இன்றுதான் அறைக்கு மாற்றியிருந்தனர். அவன் காலில் பலத்த அடி, ஒருவர் உதவியின்றி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலை. அவனை அருகில் இருந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள் இலக்கியா. பல முறை அவனது விழிகள் நிறைந்து வழிவதை அனைவரும் கண்டனர். அவன் நன்றாக எழுந்து நடக்க 6 மாதத்திற்கு மேலாகும் என்றும் அதுவரை ஒருவர் உதவியின்றி அவனால் எதுவும் செய்ய இயலாது என்றும் மருத்துவர் கூற குலுங்கி குலுங்கி அழுத முரளி இலக்கியாவின் கரத்தை பிடித்து கொண்டான். என்னை மன்னிச்சிடு இலக்கியா, படுக்கையில விழுந்த என்ன ஒரு தாய் மாதிரி பாத்துக்கிற. உன்னுடைய பெருமையை புரிஞ்சுக்காம என் இஷ்டத்துக்கு வாழ்ந்திருக்கேன். இனிமே நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடு என்று கூறி அவன் அழ இலக்கியாவின் மனம் நிறைந்து விட்டது. அவள் விழிகளும் நிறைந்து விட்டது. இனியாவை பார்த்த முரளி, சாரி இனியா, மனைவியுடைய தங்கச்சிய தங்கச்சியா பார்க்கணும், ஆனா தப்பா பார்த்திருக்கேன். இனிமே நீ என்னை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. வசீகரனை நோக்கி விழிகளை திருப்பிய முரளி, தாமுவுக்கு தண்டனை கொடுத்த நீங்க இலக்கியா முகத்தை பார்த்துதான் என்ன சும்மா விட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அப்ப கூட நான் திருந்தலதான். இந்த ஆக்சிடென்ட் நடக்காம இருந்திருந்தா இப்பவும் திருந்தி இருக்க மாட்டேன். கடவுள் சில சமயம் சில பேரை தண்டிக்கிறது திருத்ததான்னு எனக்கு இப்ப புரியுது. இந்த ஒரு வாரம் எங்க கூட இருந்து எங்களுக்காக கஷ்டப்பட்டதுக்கு நன்றி. இரு கரத்தையும் கூப்பினான் முரளி. இனியா, நீயும் வசீகரனும் வீட்டுக்கு போங்க, இனி நான் பாத்துக்கிறேன், பிரச்சனை எதுவும் இல்ல. இலக்கியா கூற, சரிக்கா, ஏதாவது தேவைன்னா கண்டிப்பா போன் பண்ணு. கண்டிப்பாடி, எனக்கு வேற யார் இருக்கா? அப்ப சரி, நாங்க போயிட்டு வரோம். இனியாவின் கரத்தை பற்றியபடி வசீகரன் கூற, சரி என்று தலையசைத்தாள் இலக்கியா. இனியாவின் கரத்தை கோர்த்தபடியே அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான் வசீகரன். ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு புது நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.